கடகராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக டோட்டல் கொலாப்ஸு, டோட்டல் டேமேஜ் அப்படின்னு சொன்னால் இந்த கடகராசியைத்தான் நம்ம வந்து சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்த அஷ்டம சனி இவர்களை துவம்சம் செய்தது. முதல்ல கண்டச்சனியாக இருந்தது, அப்புறம் அஷ்டம சனியாக இருந்தது. எல்லாரும் ரெண்டரை வருஷமாக தான் கடகராசிக்கு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க கடகராசி. ஏன் அப்படின்னா இந்த ராசியாதிபதிக்கு ஜென்ம சத்ரு இந்த சனி பகவான். குறிப்பாக இந்த சனி பகவான் மகரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்த காலகட்டத்தில் புனர்ப்பு தோஷம். இவர்களுக்கு எட்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் ராகு வராரே, இவர் ஏதாவது நல்லது பண்ணுவாரா அப்படிங்கிறது நிறைய கடகராசிக்காரர்களுக்கு கேள்வி. ஹாய் எவ்ரி ஒன், aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது இப்போ வரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு நான்கு நாட்கள் முன்னதாகவே குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது குரு பெயர்ச்சியில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டுத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் இதற்கு என்ன காரணம்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதாவது இது நாள் வரை மீன ராசியில் இருந்த ராகு பகவான் இனி கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை ரிஷபராசியில் இருந்த அந்த குரு பகவான் இனி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்களது ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவின் மேல் ஒழுகக்கூடிய இந்த குருவின் பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். கடகராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக டோட்டல் கொலாப்ஸு, டோட்டல் டேமேஜ் அப்படின்னு சொன்னால் இந்த கடகராசியைத்தான் நம்ம வந்து சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இந்த ஐசியூ, சிசியூ இப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இன்டென்சிவ் கேர், கிரிட்டிக்கல் கேர், அதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு அந்த தையெல்லாம் முடிஞ்சு டோட்டலாக இப்போது ஜீரோ பாயிண்டில் தான் நிறைய கடகராசிக்காரர்களுக்கு லைஃபே ஸ்டார்டிங். சார், பூச நட்சத்திரம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆச்சு அப்படின்னு இதற்கு முன்பு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்போது வந்து ஒரு பூச நட்சத்திரக்காரர் ஒருத்தர் வந்து ரிவ்யூ கமெண்ட் எழுதுறாரு, சார் எங்கள் நட்சத்திரம் பூசம், நாங்கள் போனது மோசம், டோட்டலாக நாங்கள் எல்லாமே ஒரு திருவோடோட ரோட்டுக்கு வந்துடலான்னு நினைக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு நூறு பேர் பூச நட்சத்திரம் அந்த ரிவ்யூவில் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. எங்கள் நிலைமையும் அப்படி தான் சார், எங்கள் நிலைமையும் அப்படி தான் சார் அப்படின்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்பவும் சங்கடமாகவும் ரொம்பவும் வருத்தமாகவும் இருந்தது.
ஏன் அப்படின்னா அஷ்டம சனி என்பது இந்த சினிமாலெல்லாம் சொல்லுவார் பார்த்தீங்களா, வில்லன் சொல்வார், நீ மட்டும் என் பக்கத்தில் வந்தன்னா மூட்டை பூச்சியை காலில் போட்டு நசுக்கிற மாதிரி ஒன்று நான் நசுக்கிடுவேன்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு இந்த அஷ்டம சனி இவர்களை துவம்சம் செய்தது. முதல்ல கண்ட சனியாக இருந்தது, அப்புறம் அஷ்டம சனியாக இருந்தது. எல்லாரும் ரெண்டரை வருஷமாக தான் கடகராசிக்கு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அஞ்சு வருஷமாவே இவர்களை போட்டு பிழிந்து எடுத்து சிக்கி செதறி சின்ன பின்னம் ஆக்கிவிட்டது. ஓப்பனாக சொல்லணும்னா கடகராசிக்காரர்கள்லாம் நிறைய பேர் அத்தியாவசிய செலவுன்னு சொல்லக்கூடிய ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு கூட கட்ட முடியாமல் குழந்தைகளை ஒரு வருஷம் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ அனுப்பாமல் வேற வழி இல்லாமல் சொந்தக்காரர்கள்ட்டையும் நண்பர்கள்ட்டையும் இதுதான் காரணம்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் வேற ஏதோ ட்ரைனிங் போயிட்டு இருக்கிறாங்க, கோர்ஸுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, ஹோம் ஸ்டடி வீட்டில் உட்காந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உள்ளுக்குள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் பாத்ரூமில் போய் அழுகிறது, காருக்குள்ள கண்ணாடியை ஏற்றி விட்டு அழுகிறது, வேறு வழி இல்லாமல் பீச்சில் போய் அழுகிறது, படுத்துக்கிட்டே அழுகிறது. இதுதான் கடகராசி. ஏன் அப்படின்னா இந்த ராசியாதிபதிக்கு ஜென்ம சத்ரு இந்த சனி பகவான். குறிப்பா இந்த சனி பகவான் மகரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்த காலகட்டத்தில் புனர்ப்பு தோஷம் அப்படின்னா எல்லாம் முடியும்னு நினைச்சு கடைசி நேரத்துல கட்டாகிறது. ஒரு விஷயம் முடியாதுன்னு சொன்னா சரிப்பா நீ உன் வழியில போ, நான் என் வழியில போறேன் அப்படிங்கிற மாதிரி போயிடலாம். நல்லா எல்லா சாப்பாடையும் ஸ்வீட்டையும் கொண்டு வந்து டேபிளில் வச்சுட்டு கடைசியில் இது உனக்கு இல்லைப்பா பக்கத்து டேபிளுக்குன்னு எடுத்துகிட்டு போனால் நமக்கு எப்படி இருக்கும்? இதுதான் கடைசி நேரத்தில் கட்டாகக்கூடிய புனர்ப்பு தோஷம். அந்த பொண்ணு என்ன பண்ணும், இவர் தான் நம்ம ஹஸ்பண்டு, இவர் தான் நமக்கு வரப்போகிற கணவர்னு எதிர்பார்த்து காத்திருக்கும். கடைசி நேரத்தில் திருமணம் ரத்தாகி இருக்கும். பிறகு கும்பத்தில் சனி பகவான் ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடகத்தை சின்ன பின்னமாக்கி விட்டது. ஏன்னா அஷ்டம சனி அது ராகுவின் சாரம். இந்த ராகுவும் இவங்களுக்கு வந்து டேமேஜ் கொடுக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம்ங்கிறது நிறைய பேருக்கு லீகல் ப்ராப்ளம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னே தெரியாமல் running from pillar to post. இங்கே போனால் ஹோமியோபதிக்கு போங்கங்கிறது, அங்கே போனால் சித்தாக்கு போங்கங்கிறது, சித்தாக்கு போனால் நீங்கள் வந்து இயற்கை வைத்தியத்துக்கு போங்கங்கிறது. கடைசியில் பார்த்தா இது மெடிக்கல் ப்ராப்ளம் இல்லை சார், உங்கள் வீட்டில் வாஸ்து டிஃபெக்ட், அதனால தான் இந்த நோய் வந்ததுன்னு சொல்கிறது. ஸோ எந்த பக்கம் போவதென்று தெரியாமல் பித்து பிடித்தது போன்ற ஒரு நிலைமையில் டோட்டல் கொலாப்ஸ், டோட்டல் பேனிக் அப்படிங்கிறது தான் இந்த கடகராசி. இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ராசியை விட்டு போனதுங்கிறது என்னன்னா, இனிமே எனக்கு ப்ளஸ் வரலன்னாலும் எனக்கு மைனஸ் வராது. இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லை என்பதையே ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த கடகராசி. இப்போ இவர்களுக்கு எட்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் ராகு வராரே, இவர் ஏதாவது நல்லது பண்ணுவாரா அப்படிங்கிறது நிறைய கடகராசிக்காரர்களுக்கு கேள்வி. எட்டாம் இடம்ங்கிறது நமக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் லாபத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, ஆறாம் இடத்துக்கு மூணாம் இடமாக வருவது, அதாவது ஒரு நோய்க்கு, ஒரு எதிரிக்கு, ஒரு வம்பு வழக்கை குறிகாட்டக்கூடிய அந்த ஆறாம் வீட்டுக்கு மூணாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானமாக வருகிறது. மேலும் எட்டாம் இடத்தில் ராகு பகவான் குருவின் பார்வையில் வரும் பொழுதுதான் நிறைய திடீர் வெற்றிகளையும் திடீர் லாபங்களையும் கொடுக்கும். கண்டிப்பா முதலில் குருவின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பித்துரு வர்க்கம், எங்க ஊர்லேருந்து வரக்கூடிய ஒரு இடத்துல எங்களுக்கு லாபம் வரக்கூடிய அமைப்பு, அது பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வரும். பிறகு ராகு பகவான் சொந்த நட்சத்திரமான சதயத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்கள் எதிர்பாராத லாபம் வெளிநாட்டு தொடர்புல இவர்களுக்கு ஏற்படும். மல்டிப்ளிகேஷன், மேனிஃபெஸ்டேஷன் சொல்லக்கூடிய விதங்களில் இவர்களுக்கு லாபம் என்பது ஏற்படும். பிறகு இங்கு செவ்வாயின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நட்சத்திராதிபதி செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு ஐந்து பத்து வீடுகளின் அதிபதியாக வருவதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், பிறகு இவர்களுக்கு தொழில், ஜீவனம், இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது ஒரு இடம் வைத்திருப்பார்கள், அந்த இடத்துக்கு பக்கத்துல பார்த்தா ஒரு ஐடி காம்ப்ளெக்ஸ் வரும். அப்போ அந்த இடத்துல ஒரு நல்ல விலை வரும். இல்லை அங்கே ஒரு ஹாஸ்டல் கட்டி விட்டால் ஹாஸ்டல் பிஸியாகும், காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டால் காம்ப்ளெக்ஸ் மூலமாக வருமானம் என்பது வரும். இந்த பக்கம் ரெண்டாம் இடத்தில் கேது பகவான். பொதுவாகவே கடகராசிக்கு கேது பகவான் நன்மையை செய்யக்கூடிய கிரகம். இந்த கேது பகவானுக்கு தனியாக வீடு கிடையாது. இவங்க எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியாக செயல்படுவார்கள். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமரும் பொழுது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக அந்த கிரகம் செயல்பட்டு உங்களது தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்று விஷயத்திலும் உங்களுக்கு நல்ல பூரணமான அபிவிருத்தியை ஏற்படுத்தும். முதலில் கேது பகவான் சூரியன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நட்சத்திராதிபதியாகவும் ராசியாதிபதியாகவும் சூரியன் வருவதனால் இவரே இங்கு சூரியனாக செயல்பட்டு நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நபராக உங்களை மாற்றுவார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இத்தனை நாள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான அர்த்தம். இதன் பிறகு அவர் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் பூரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சுக்கிரன் என்பவர் உங்களுக்கு நான்கு பதினொன்னு வீடுகளுக்கு அதிபதியாக வருவதனால் சுகஸ்தானம், லக்ஸுரி கம்ஃபர்ட்டை மேலும் அபிவிருத்தி செய்யக்கூடிய நபராக வருவார். பிறகு மகம் நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு உங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஞானத்தை கொடுப்பார். ஞானம் அப்படிங்கிறது விஸ்டம், நாலேஜ் வேறு, ஞானம் வேறு. ஸோ மேலும் மேலும் அபிவிருத்தியை கொடுப்பார். பன்னெண்டாம் வீட்டில் குரு இருந்தால் மட்டுமே எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை குருவால் பார்க்க முடியும். இப்போ ஒருவேளை குரு பன்னெண்டாம் வீட்டில் இருந்தால் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் ஒரு டானாக மாறி விடுவார். ஸோ மேலோட்டமா பன்னெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு மைனஸ் என்று எடுத்துக்கொண்டால் பல மடங்கு பிளஸ்ஸாக எட்டாம் வீட்டில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இதில் பரிகாரம்னு வரும் பொழுது வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்வதும், செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலங்களில் துர்க்கையை வழிபடுவதும், ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் துர்காவை வழிபாடு செய்வதும் மேலும் மேலும் உங்களுக்கு பலவிதமான மேன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஐந்து வருடத்துக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிரிக்க போகிறார்கள், ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்த போகிறார்கள். இனிமே சொந்தக்காரங்கள்ட்டையும் ஃப்ரெண்ட்ஸ்டையும் குட் நியூஸ் சொல்ல போகிறாங்க. குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் கட்டி ஒரு அபிவிருத்தியையும் ஒரு ஆனந்தத்தையும் பார்க்க போகிறார்கள். இனி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு அனுகூலமாக வருவதற்கு உண்டான அமைப்புகள் கிரகநிலைகள் மூலமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். நன்றி.